Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் ஆன்மீக கதைகளில் கர்ம வினை குறித்த ஒரு கதையை தெரிந்து கொள்ளலாம். இது படித்ததில் பிடித்தது. ஒரு நாட்டில் ஒரு மன்னன் இருந்தான். அவன் பலருக்கும் தானமளிப்பதில் பெரும் விருப்பமுடைய நல்ல மன்னன். ஒரு நாள் அதே போல அவன் அன்னதானம் செய்து கொண்டிருந்தான். அவன் செய்து கொண்டிருந்த இடத்திற்கு மேலே ஒரு கழுகு ஒரு பாம்பை கொன்று தன் அலகில் பிடித்தவாறு பறந்து சென்று கொண்டிருந்தது. மன்னன் உணவளிக்கும் பாத்திரத்தை கடந்த நேரத்தில் கழுகின் அலகிலிருந்த செத்த பாம்பின் வாயிலிருந்து ஒரு துளி கடுமையான விஷம் அந்த பாத்திரத்தில் இருந்த உணவுக்குள் விழுந்தது. சரியாக அந்த விஷம் இருந்த உணவை பெற்று ஒருவன் அதனால் இறந்து போனான். இறந்தவன் யமலோகத்தில் சித்திரகுப்தன் முன்பு கொண்டு செல்லப்பட்டான். சித்திரகுப்தனுக்கு அந்த அந்தணன் இறந்ததற்கான கர்ம வினையை யார் மேல் சுமத்தி அதற்கான தண்டனையை வழங்குவது என்று புரியவில்லை. பாம்பின் மேல் குற்றமில்லை, ஏனென்றால் அது இறந்து போயிருந்தது. கழுகின் மேல் குற்றம் இல்லை, ஏனென்றால் அது தன் உணவை சுமந்து கொண்டு பறந்து கொண்டு இருந்தது. சரி, அடுத்தது மன்னன். மன்னன் தானம் கொடுக்கும் புண்ணிய மனம் படைத்தவன். அவன் உணவில் விஷம் கலந்தது தெரியாமல் தானே அதை அந்தணனுக்கு வழங்கினான். அப்படியானால் அந்த பாவம் மன்னனை எப்படி சேரும்? குழம்பி போன சித்திரகுப்தன் யமதர்மனிடம் சென்று தன் சந்தேகத்தை கேட்டான். யமதர்மனும் கொஞ்சம் யோசனையில் ஆழ்ந்தான். அதன் பின், சித்திரகுப்தா, இதை பற்றி நீ பெரிதாக எண்ணாதே. இந்த கர்ம வினையின் தண்டனையை யாருக்கு வழங்க வேண்டுமென்று சிறிது காலத்தில் தானாகவே உனக்கு தெரிய வரும் என்று சொன்னான். சரி என்று சித்திரகுப்தனும் திரும்பினான். அதே நாட்டில் நான்கு அந்தணர்கள் அரண்மனையை தேடி வந்து கொண்டிருந்தார்கள். வழி தெரியாமல் அங்குமிங்கும் தேடினர். அங்கு பானை விற்று கொண்டிருந்த ஒரு பெண்ணிடம் அரண்மனைக்கு செல்லும் வழியை கேட்டனர். அந்த பெண்ணும் சரியான வழியை விரலை நீட்டி காட்டினாள். அத்துடன் விட்டிருந்தால் பரவாயில்லை. அவள் அந்த அந்தணர்களிடம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள், இந்த மன்னன் அந்தணர்களை சாகடிப்பது போல தெரிகிறது என்றும் சொன்னாள். அந்த காட்சியை கண்ட சித்திரகுப்தன் தன் சந்தேகத்துக்கு விடை கிடைத்து விட்டதென்று மகிழ்ந்து அந்த பானை விற்கும் பெண் மேல் அந்த கர்ம வினையை ஏற்றி விட்டான். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், உனக்கு சம்பந்தமில்லாத ஒருவரை பற்றி, உனக்கு துன்பம் இழைக்காதவரை பற்றி சரியான உண்மையை அறியாமல் இன்னொருவரிடம் புரளி பேசக்கூடாது.
இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.